நீங்கள் எல்லாரும் மீன் சாப்பிட்டீங்க தானே, அப்புறம் என்ன திருப்பி மீன் வேணும்னா எப்படி சொல்லுங்க? வெளியில அம்மா வந்து மீன் ஆயிறாங்க சரியா? நீங்கள்லாம் வாந்தி எடுத்துருவீங்க இதுக்கு மேலே சாப்பிட்டான்னு சொல்லி தான் உங்களை வந்து வீட்டுக்குள்ளே நான் வந்து அடைச்சி வச்சுருக்கேன். ஓகேவா? சேட்டை பண்ணாமல் இருக்கணும். எல்லாம் இங்கே தான் இருக்கு. மிலிட்ரிக்கு என்னம்மா வேணும்? இன்னொரு ஒரு வாரம். பீமோ, அம்மோ, இந்த குட்டி குட்டி செல்ல குட்டிங்களா இப்படி அழுதா என்னடா அர்த்தம்? அம்மு கதவை திறக்க, அம்மு அம்மு கதவை திறக்க போறியா? சரி சரி மிலிட்ரிம்மா இங்கே பாரு, இதுக்கு மேலே சாப்பிட்டா நீங்களாம் வாமிட் பண்ணிடுவீங்க. நிறைய சாப்பிட்டாச்சு இல்லை, இல்லாட்டி உங்களை எதுக்கு வந்து இப்படி வைக்க போகிறோம்? ஆ, உங்களுக்கு வாங்கின மீன் தானே அது. ஒரு அளவுக்கு தான் சாப்பிட்ணும், அதுக்கு மேலே சாப்பிட்டா நீங்கள் தான் வாந்தி எடுப்பீங்க. அவ்வளோ மீன் நீங்கள் பார்க்கலையா இது வரைக்கும்? இப்போதானடா மீனை சாப்பிட்டு இருந்தீங்க. ஆ டே பீமே பீமே, உன் மனசை வச்சு தொட்டு சொல்கிற மீனே சாப்பிடலையாடா நீ? மிலிட்ரி நீ என்னடி இப்படி கத்துற? நல்ல பிள்ளையாச்சு நீ. ஆ சொல்லுங்க என்னம்மா? அச்சோ என் செல்ல குட்டிங்களா, பார்க்க கஷ்டமா இருக்கே உங்களெல்லாம் பார்க்க. ம், இப்படிலாம் கத்தக்கூடாதுமா, நல்ல பிள்ளைங்களுக்கு அழகே கிடையாது இது. அதுவும் சாப்பிட்டுட்டு இது என்ன ஒரு அழுக? ஆ கோரசா உட்காந்து சாப்பிட்டுட்டு என்னடி அழகு வந்து கிடக்கு? இங்கே பார், போயிட்டா. நல்ல பிள்ளை மிலிட்ரி இப்போ வந்து நல்ல டீசென்ட்டு கலவை. நான் ஒன்று டீசென்ட்டு கால் நினச்சா என்னம்மா பாப்பா?
சரி, குட்டி தான் நல்ல பிள்ளை. குட்டியும் பொம்மியும் தான் நல்ல பிள்ளைங்க. ஒரு சத்தம் கூட நீ வா நீ. பீமோ, ஆ, நீ சும்மாவே இப்படிதான் கத்த. நல்லா சாப்பிட்டாலும் இது என்னது அது சவுண்ட் அது ஊன்ட்டு போடா குண்டு பையா. மிலிட்ரியை பார்த்தா தான் பாவமாக இருக்கு. மிலிட்ரி கத்தவே மாட்டாள மிலிட்ரிமா. எவனா அவன் ஹரி? ஆ, வேம்பயர் வேம்பயர் கூட்டம். இந்த பாரு, இந்த அக்கா தங்கச்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயோ, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே. ஏ, குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கடா. எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீன் சாப்பிட்ருக்கீங்க. அதுக்கு மேலே சாப்பிட்டா வாந்தி எடுத்துருவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? வாந்தி எடுக்காமல் இருந்தால் நான் ஏன் போடாமல் இருக்க போகிறோம்? ஆ இல்லைங்களா? மிலிட்ரி தான் பாவமாக இருக்கு மிலிட்ரியை பார்த்தா.